சூரபத்மனை அழித்து வரும்படி முருகனுக்கு உத்தரவிட்டார். முருகனுக்கு துணையாகச் செல்ல பெரும் படையும் ஈசன் உருவாக்கி கொடுத்தார். இதற்காக ஈசன் திருவிளையாடல் ஒன்றை அரங்கேற்றினார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகள் புறப்படும் போது அதிலிருந்து வெளிப்பட்ட வெப்பத்தை தாங்க முடியாது சிவனின் அருகிலிருந்த பார்வதி தேவி பயந்து ஓடினார். அப்போது பார்வதி தேவியின் பாத சிலம்புகளில் இருந்த நவரத்தினங்கள் சிதறி விழுந்தன. அந்த நவமணிகள் மீது இறைவனின் பார்வை பட்டதும் அவைகள் நவசக்திகளாக தோன்றின. அந்த நவசக்திகளின் வயிற்றில் வீரவாகுவை மாணிக்கவள்ளியும், வீரகேசரியை மௌத்திகவள்ளியும், வீர மகேந்திரனை புஷ்பராகவள்ளியும், வீர மகேஸ்வரரை கோமேதகவள்ளியும், வீர புரந்தரை வைடூரியவள்ளியும், வீர ராக்கதரை வைரவவள்ளியும், வீர மார்த்தாண்டரை மரகதவள்ளியும், வீராந்தகரை பவளவள்ளியும், வீர தீரரை இந்திர நீலவள்ளியும் பெற்றெடுத்தனர். வீரவாகு தேவர் முதலான ஒரு லட்சத்து ஒன்பது பேர் தோன்றினர். இவர்கள் அனைவரும் முருகனின் படைவீரர்களானார்கள். இதையடுத்து பார்வதி தேவியும் தன்னை போன்ற ஒரு சக்தியை உருவாக்கி அதனை தனது சக்திகள் யாவும் கொண்ட ஓர் வீரவேலாக உருமாற்றினார். வெற்றி தரும் அந்த வீரவேலை முருகனிடம் வழங்கினார். ஈசனும் தன் அம்சமாகிய பதினோரு ருத்ரர்களை படைக்கலமாக்கி முருகனிடம் தந்தார். அம்மையப்பனிடம் வேல் வாங்கிய முருகன் தேரேறி தெற்கே இருந்த வீர மகேந்திரபுரியை நோக்கிச் சென்றார். விந்தியமலை அடிவாரத்து மாயாபுரத்தை ஆண்ட சூரனின் தம்பி தாரகாசுரன் ஆனைமுகம் கொண்டவன். கிரௌஞ்சம் என்னும் பெரிய மலையாய் உருமாறி வழிமறிக்க வீரவாகுதேவர் அவனுடன் போர் புரிந்தார். ஆனால் தாரகன் தன் மாயை போல் வீரவாகுதேவர் முதலான முருகனின் சேனையை அழுத்தி சிறைப்படுத்தினான். அப்போது முருகனின் கூர்வேல் மாயை மலையை பிளக்க தாருகன் அழிந்தான். சூரபத்மன் இச்செய்தியை கேட்டு துடிதுடித்து வீராவேசம் கொண்டான். பின்னர் திருச்செந்தூர் நோக்கி முருகனின் மொத்த படையும் கிளம்பியது. முருகன் அம்மையப்பர் ஆசியுடனும் தன் படைகளோடும் திருச்செந்தூர் சென்று தங்கினார். அங்கு பராசர முனிவரின் மகன்கள் சனகர், சனாதனர், சனந்தனர், சனற்குமாரர் முருகனை வரவேற்றனர். திருச்செந்தூரில் ஐப்பசி மாதம் வளர்ப்பிறை சஷ்டி திதியில் சூரனை அழித்து தன் அவதார காரணத்தை முருகப்பெருமான் முற்று பெறச் செய்தார். இதுவே கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்படுகிறது.